ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த முப்பத்தி ஒன்பதாவது நாளில் தேவன் உங்களை பலமாய் நடத்துவார் நான் விசுவாசிக்கிறேன். சில நேரங்களில் நம்ம குடும்பத்தை பரிசுத்தத்தில் நடத்துவதற்கு, தேவ மகிமையில் நடத்துவதற்கு தேவனுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவைப்படுகிறது. அதற்காக நம்ம ஜெபம் பண்ணோங்க. நம்ம பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, மனைவிக்காக, அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, ஒவ்வொருவருக்காகவும் நம்ம ஜெபிக்கும் போது தான் அந்த பரிசுத்த அடையாளத்தை முழுமையாக நம்ம குடும்பம் அனுபவிக்க முடிகிறது. அப்போ ஒரு வேளை பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குற சில காரியங்கள், சில சூழல்கள் நம்ம குடும்பத்துக்கு பிசாசு கொண்டு வருவான். ஆனால் அதை மேற்கொள்வதற்கு பிள்ளைகளுக்கு நீங்களும் நானும் போதிப்பதும் அவங்களுக்காக ஜெபிப்பதும் நம்முடைய பிரதான கடமையாக இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பத்து ஜெப குறிப்புகளை இந்த நாளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை மையப்படுத்தி உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும்போது உங்கள் பிள்ளைகள் பரிசுத்தத்தில் நடக்கிறவர்களாக, தெய்வ திட்டத்தில் நடக்கிறவர்களாக, தேவனுக்கு சாட்சியாய் நடக்கிறவர்களாக ஆண்டவர் மாற்றுவார். ஒரு ஆமேன்னு சொல்லலாமே. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு முக்கியமான முதல் ஜெப குறிப்பு, ஆயத்தப்படுத்துகிற தேவன். அதை சொல்லி சொல்லி இந்த நாளில் அதிகமாக ஜெபிங்க. ஆண்டவரே, உங்களை சந்திக்கிற ஜனங்களை நீங்கள் எப்படி ஆயத்தப்படுத்துறீங்களோ அது போல் எங்கள் குடும்பத்தை பரிசுத்தத்துக்கு ஆசீர்வாதமாக மையமாக ஆயத்தப்படுத்துங்கப்பா. அண்ணா, அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தம் எங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வரணும், எங்கள் குடும்பத்துக்குள்ளே வரணும்னு நீங்கள் சொல்லி சொல்லி ஜெபிக்கும்போது ஆண்டவர் அதை உங்கள் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் கொண்டு வருவார். ரெண்டாவது பாருங்க, ஒரு சுத்திகரிப்பு தான் பரிசுத்தத்தை நம்ம குடும்பத்தில் அளவுக்கு அதிகமாக கொண்டு வரும். அப்போது ஆண்டவரை உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கணவருக்காக, உங்கள் குடும்பத்துக்காக எப்படிப்பட்ட சுத்திகரிப்புக்காக நீங்கள் ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் அவர்களெல்லாம் உமக்கு ஏற்றதுபடி, உலகத்துக்கு ஏற்றதுபடி அல்ல, உமக்கு ஏற்றபடி இருக்கணும், உங்களுக்கு ஏற்றபடி நடக்கணும், உங்களுக்கு ஏற்றவர்களைப் போல வாழணும். அதை நீங்களும் நானும் விசுவாசித்து சொல்லி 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 ஜெபிக்கும் போது தேவன் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை கொண்டு வருவார். மூன்றாவது, பரிசுத்தமான வாழ்க்கை. அதாவது உள்புறத்துலையும் சரி, வெளிப்புறத்துலையும் சரி, உள்ளங்கள்லையும் சரி, ஒரு பரிசுத்தமான அடையாளம் பிள்ளைகளுக்குள்ள காணப்படணும். மற்றவங்களுக்கு விரோதமாக பேசாமல், மற்றவங்களை ரொம்ப மோசமாக நினைக்காம, மற்றவங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு இருதயம் நம்ம பிள்ளைங்களுக்கு உள்ளே இருக்கணும், வெளியும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கும்படி ஒரு பரிசுத்த வாழ்க்கை. இது உலகத்துக்குரிய காரியம், இது பிசாசுனுடைய காரியம், இது பாவம், இதை செய்யக்கூடாது, இது நம்ம இருதயத்துக்கு தேவையில்லாத ஒரு காரியமாக இருக்குது, இதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு பிள்ளைங்க முடிவெடுக்கிற ஒரு பரிசுத்த வாழ்க்கை பிள்ளைகளுக்குள்ள, குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருக்குள்ள வரும்படி நீங்களும் நானும் பாரத்தோடு ஜெபம் பண்ணும்போது தேவன் அதை அற்புதமாக செய்வார். இதை மையப்படுத்தி ஜெபம் பண்ணுங்க. நான்காவது, தேவ சந் சந்நிதியில ஒரு உணர்வு நம்ம பிள்ளைகளுக்குள்ள காணப்படணும். அது எப்படி அப்படின்னா, உங்க வீடு எப்பொழுதுமே தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு இடமாக இருக்கணும். ஒரு குடும்ப ஜெபம் இருக்கும், ஆனா தனித்தனி அறை இருக்கும்போது ஒருவேளை உங்க வீட்டில் இருக்கிற தனித்தனி நபர் ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமாவது தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜெப உணர்வு அவங்களுக்குள்ள இருக்கணும். அதுதான் தேவனை சந்திக்கிற ஒரு உணர்வு. இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணலையே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள காணப்படணும். அதற்காக நீங்க ஜெபிங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அஞ்சாவது பாருங்க, எல்லைகளை தேவ பிரசன்னத்தினுடைய கிருபையினால அவங்க உணர்த்தப்படணும். அதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. என்னன்னா, கர்த்தர் வைத்த எல்லைகளை ஒரு ஒரு மனசு எப்படி இருக்கணும், கீழ்ப்படுகிற ஒரு மனசோடு இருந்து, இதுதான் நமக்கு எல்லை, இதை தாண்டி யோசிக்கக்கூடாது, இதை தாண்டி சிந்திக்கக்கூடாது, இதை தாண்டி ஆசைப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு எல்லையை மையப்படினும் வைத்து தேவன் ஏற்ற நேரத்தில் என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க இருக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அடுத்தது ஆறாவது பண்ணுங்க, அர்ப்பணிப்பான ஒரு குடும்பமாக இருக்கணும். எப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு நம்ம குடும்பத்தில் இருக்கணும் அப்படின்னா, நம்ம வீடு முழுவதும் பலிபிடமாக தேவனுக்கு பலி பலியிடுகிறவர்களாய் அந்த அர்ப்பணிப்பு. தன் மகனை எப்படி ஆபிரகாம் கொண்டு போய் வைத்தார், அது போல உங்க ஆசைகள், உங்க கனவுகள், உங்களுக்கு இருக்கிற சில காரியங்கள், உங்களுக்கு இருக்கிற சில சிந்தனைகள், இது எல்லாத்தையும் தாண்டி தேவனுக்கு சாட்சியாய் நீங்கள் வாழ்வதற்கு தேவனுடைய அனுக்கிரகத்தினால நிறைய நன்மைகள் நடப்பதற்கு ஆண்டவர் உதவும்படியாக நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது அதனுடைய பலன் பெருசுங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக நீங்களும் நானும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏழாவது பாருங்க, பிள்ளைகளுடைய ஒரு பரிசுத்தம். அதாவது உங்க சந்ததி எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் அப்படின்னா, தூய்மையின் அடையாளத்தோடு கூட காணப்படணும். தூய்மைக்கும் பரிசுத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் நிறைய நேரத்தை நீங்க யோசிக்கணும். ஏன் தூய ஆவியானவர்னு சொல்றோம், ஏன் பரிசுத்த ஆவியானவர்னு சொல்றோம்? ரெண்டுமே அவருக்கு சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல தெரியாம கூட பாவத்தை செஞ்சிராதபடி ஜாக்கிரதையாய் அந்த தூய இருதயம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையும் தெரியாம கூட தேவனுடைய வார்த்தையை மீறிட்டாரு. நீங்க தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க சாலமோன் எடுத்துக்கொள்ளுங்க, ஏன் மோசேவை எடுத்துக்கொள்ளுங்க. அறியாம தெரியாம சில நேரத்துல தேவ திட்டத்திலிருந்து விலகிற ஒரு சூழல் வரும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் கூட நம்ம சந்ததி செய்யக்கூடாதுன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஒரு தூய அர்ப்பணிப்பு, தூய சிந்தை அவர்களுள்ள காணப்படும்படி நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இதான் பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற ஒரு பரிசுத்தம். எட்டாவது பாருங்க, உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக நம்ம குடும்பம் இருக்கணும்.
உலக வாழ்க்கை, உலக ஆசை, உலக காரியம், இது எல்லாத்தையும் தாண்டி கடவுளுக்கு தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாக நம்ம பிள்ளைகள் இருக்கணும். எப்படிப்பட்டவங்க? அந்த உலகத்தில் போகிறவங்க பாதை வேற மாதிரி இருக்கணும். அவங்க வழிகளில் நடக்காமல், அவங்க ஆசைகளில் நடக்காமல். சில பேர் சொல்லுவாங்க, ஏய் மச்சான் அங்கே போகலான்டா, டேய் இதை பண்ணலாம்டா, இதை குடிக்கலாம்டா, அதை பண்ணலாம்டா. இல்லை இல்லை, அது எல்லாத்தையும் தாண்டி தேவனுக்கு பரிசுத்தமானவர்களாக அந்த பாதையை தாண்டி நம்ம பிள்ளைங்க ஒரு நேர்த்தியான பாதையை எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்ம பிள்ளைகளுக்குள்ளே காணப்படுவதற்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்பதாவது பாருங்க, பயபக்தி நிறைந்தவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் நம்ம குடும்பத்திற்கு அப்படிப்பட்டவர்களாக இருக்கும்போது இதை சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் போது அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நடத்துவார். அது எப்படின்னா பாருங்க, உமது மகிமையை உணர்ந்து எங்கள் குடும்பம் மரியாதையோடு வாழ கற்றுக்கணும். இதுதாங்க பயபக்தி. ஆண்டவர் எவ்வளோ பெரியவர். சீனாய் மலையில அவருடைய மகிமை இறங்கினது, அது அளவுக்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மகிமையா இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மகிமைகள் காணப்படுவதற்கும் நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். தேவன் உங்கள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் அதற்கு நேராக நடத்துவார். இதுதான் பயபக்தி நிலைத்திருக்கிற ஒரு காரியம். இது ஒன்பதாவது காரியமாக பயபக்தி பிள்ளைகளுக்குள்ள இருக்கா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கா, எந்த அளவுக்கு ஜெபம் பண்ண முடியும் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பத்தாவது, விசுவாச அறிவிப்பு எப்பொழுது நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது. ஏன்னா சீனாய் மலையில பரிசுத்தமாக்கப்பட்ட என் ஜனங்கள், அதுபோல என் குடும்பம் பரிசுத்தமாக்கப்படணும், என் பிள்ளைங்க பரிசுத்தமாக்கப்படணும். அதை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ என் கூட சேர்ந்து அப்படியே அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே, என் கணவர் நான் நான் ஜெபித்த இந்த எட்டு கா ஒம்பது காரியங்கள் படி நடக்கணும்பா, நடப்பாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவங்க இருதயத்தில், அவங்க எண்ணத்தில், அவங்க சிந்தையில், சகலத்திலையும் உமக்கு பிரியமா, உங்களுக்கு நேர்த்தியானவர்களா என் பிள்ளைங்க இருப்பாங்கன்னு நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்க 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 கர்த்தர் அதை உங்க வாழ்க்கையில நடத்துவார். தடையை தாண்டி நடத்துவார், பிரச்சனையை தாண்டி நடத்துவார், நெருக்கத்தை தாண்டி நடத்துவார். தேவனால நடத்த முடியுங்க, நான் நம்புறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில அறிக்கை மாத்திரம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு நான் குறைஞ்சது குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷமாவது காரில் போகும்போதும் தனியாக வீட்டில் இருக்கும்போதும் மகன் நல்லா இருப்பான், குடும்பம் நல்லா இருக்கும், ஆஃபீஸ் நல்லா இருக்கும், எஸ்டிவி வளரும், இது எல்லாம் நடக்கும், இதெல்லாம் ஆகும் அப்படின்னு அறிக்கை, விசுவாச அறிக்கை. இது நம்ம செய்ய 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 தான் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அப்போ இந்த ஒன்பது காரியத்தை என் பிள்ளைங்க செய்வாங்க, என் குடும்பம் செய்யணும்னு விசுவாசித்து நீங்கள் செய்யும்போது கர்த்தர் அப்படியே நடத்துவார். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, இந்த நாளில் கூட இந்த ஒன்பது காரியத்தை மையமாக படித்து இதுக்காக நேரத்தை ஏற்படுத்தி ஜனங்கள் ஜெபிக்கவும், தேவ சமூகத்தில் காத்திருக்கவும், கர்த்தருடைய திட்டத்தில் நிலைத்திருக்கவும் எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு உதவும்படியாக உங்கள் பாதத்தை பிடிக்கிறோம்ப்பா. உங்கள் பிரசன்னத்தில் மறைத்து கொள்ளும்படியாக உங்கள் பாதத்தை பிடிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உமக்கு சாட்சியாய் நிற்கும்படி உங்கள் பாதத்தை பிடிக்கிறோம்ப்பா. நீர் எங்களை மறைத்து வெளிப்படுங்க, உங்கள் சித்தத்தில் அடையாளப்படுத்துங்க, உங்கள் திட்டத்தில் அடையாளப்படுத்துங்க. ஆண்டவரே, உமக்காக சகலத்தையும் செய்கிறவர்களாய் கர்த்தர் என் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் மாற்றுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. இந்த நாள் முழுவதும் தெய்வ மகிமை எங்கள் பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். நிறைய நேரத்தில் இன்னைக்கு வருகிற காலகட்டத்தில் ஜெபத்தை மறந்துடுறோம், தேவனுக்கு நீ கொடுக்குற நேரத்தை மறந்துடுறோம். சில பேர் சொன்னாங்க, பாஸ்டர் ஜெப குறிப்பு எங்களுக்கு சரியாக வரமாட்டிருக்கு பாஸ்டர், தெரியல, அதனால தான் அதிக நேரம் எங்களால் ஜெபிக்க முடியல. அதற்காக தான் தினமும் இந்த பத்து ஜெப ஜெப குறிப்புகளை மையப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை குறித்து அநேக ஜெபிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இதை அவர்களுக்கும் பகிர்ந்து குடும்பத்துக்காக எப்படி ஜெபிக்கணும், இதை மையப்படுத்தி ஜெபிக்கணும். ஏன்னா இந்த இந்த மாதத்தில் சீனாய் மலையை மையப்படுத்தி அதிக ஜெப குறிப்புகள் இருக்குது. அந்த மலையில் தேவ மகிமை இறங்கினது போல் ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் வீட்லேயும் அந்த மகிமை இறங்குங்க. காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.